TNPSC அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் பொது தமிழுக்கான நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன் டைம் பாருங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாரதியார் பற்றின குறிப்புகள் தான் பார்க்க போறோம். பாரதியாரோட வாழ்க்கை குறிப்பு, சிறப்பு பெயர்கள், புனை பெயர்கள், இயற்றிய நூல்கள், உரைநடை நூல்கள், நாடகங்கள், இதெல்லாம் எப்படி ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கலாம், பாரதியார் பற்றின பொதுவான குறிப்புகள், அவரை பற்றி மற்றவர்கள் சொன்ன சிறப்பான தொடர்கள், பாவேந்தர் சொன்ன தொடர்கள், இதெல்லாம் எப்படி ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கலாம், பாரதியார் பாடல்களில் உள்ள மேற்கோள்கள்லாம் என்ன, அதெல்லாம் எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் பாரதியாரோட வாழ்க்கை குறிப்பு பார்ப்போம். இயற்பெயர் சுப்பிரமணியன், செல்லப்பெயர் வந்து சுப்பையா, ஊர் எட்டயபுரம். தமிழ்ல வந்து பாரதியார் எட்ட முடியாத உயரத்தை வந்து எட்டி பிடித்தவர். ஸோ ஊர் வந்து எட்டயபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். பெற்றோர் வந்து சின்னசாமி ஐயர், லட்சுமி அம்மாள். பாரதியாரோட அம்மா பேரும் லட்சுமி அம்மாள் தான். பாரதிதாசனோட அம்மா பேரும் வந்து லட்சுமி அம்மாள் தான் வரும். மனைவி வந்து செல்லம்மாள், பிள்ளைகள் வந்து தங்கம்மாள், சகுந்தலா. காலம் 11/12/1882, 11/9/1921. பாரதியார் பிறந்ததும் 11ல, இறந்ததும் வந்து 11ல. பிறந்தது பார்த்தீங்கன்னா 11க்கு அடுத்து நம்ம 12, எட்டயபுரத்தில் வர 8 ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ 1882. அடுத்து 11/9/1918 பிறந்திருக்காரா, 19ல தான் இறந்திருக்காரு. ஸோ 9, 19, இதில் உள்ள 2, 2 அப்புறம் 1, இதில் 11/9/1921ல. பாரதியாரோட புனைப்பெயர்கள் இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, புனைப்பெயர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வீரமாக இருக்கும். காளிதாசன், அடுத்து பார்த்தீங்கன்னா சக்திதாசன், சாவித்ரி அப்படின்னு சொல்லிட்டு வீரமாக வர மாதிரி இருக்கும். ரிஷிகுமாரன், ரிஷிகள்லாம் எங்கே இருப்பாங்க? காசியில் இருப்பாங்க. அடுத்து ஒரு உத்தமர், ஒரு உத்தம தேசபிமானி, நித்திய தீரர், உத்தமர் தீரர் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுலாம் வந்து பாரதியாருக்கு தான் குறிப்பிடுறாங்க. அடுத்து ஷெல்லிதாசன். ஷெல்லிதாசன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 1 மார்க்ல கேட்கலாம். ஷெல்லிதாசன் வந்து பாரதியார். சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்க அப்படின்னா புது கவிதையின் முன்னோடி, நிறைய புது கவிதை எழுதியிருக்காங்க. அடுத்து பாவேந்தர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு பாருங்க. பாவேந்தர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்னு சொல்லியிருப்பாங்க, பைந்தமிழ் தேர்ப்பாகன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையோட வந்து கம்பேர் பண்ணியிருப்பாங்க. சிந்துக்கு தந்தை, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, இயற்கையோட கம்பேர் பண்ணியிருப்பாங்க. காடு கமழும் கற்பூர சொற்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாவேந்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழோடைய பைந்தமிழ் தேர்ப்பாகன். அடுத்து இயற்கையோட கம்பேர் பண்ணியிருப்பாரு. சிந்துக்கு தந்தை, நீடுதொழில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூர சொற்கோ அப்படின்னு சொல்லிட்டு. கவிமணி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பாட்டுக்கொரு புலவன் பாரதி. இவர் எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, மணிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா கோப்போம் இல்லையா, ஒன்று ஒன்றா கோப்போம். ஸோ பாட்டுக்கொரு புலவன் பாரதி. தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தேசிய கவி. கவின்னு வரதுலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் கவி அப்படிங்கிற பேர் வரும். தேசிய கவி, விடுதலை கவி, அமரக்கவி, மகாகவி, உலகக்கவி, தமிழ் கவி, வரகவி அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுலாம் வந்து பாரதியார் தான் வரும். அடுத்து மக்கள் கவிஞர், முன்னறி புலவன், இதெல்லாம் வந்து பாரதியாரோட சிறப்பு பெயர்கள்.
அவர் இயற்றின உரைநடை நூல்கள் பார்ப்போம். உரைநடை நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 4 இருக்கு. ஞானரதம், தராசு, சந்திரிகையின் கதை, மாதர் கலைகள். இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா, சந்திரிகை வந்து கலையில வந்து நல்ல வல்லமை பெற்ற ஒரு பெண். அவளுக்கு வந்து பரிசு வந்து கொடுக்கறதுக்கு ஞான ரதத்துல ஏறி வந்து தராசுல வச்சு அவளுக்கு எடைக்கு எடை தங்கம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சந்திரிகைங்கிற பொண்ணு கலையில வந்து நல்ல வல்லமை பெற்ற ஒரு பெண்ணு. அவளுக்கு பரிசு வந்து ரதத்துல வந்து தராசு வச்சு அவளுக்கு எடைக்கு எடை தங்கம் கொடுக்குற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து பாரதியார் எழுதின ஆங்கில நூல் பார்த்தீங்க அப்படின்னா the fox with the golden tail அப்படிங்கிற ஆங்கில நூல் எழுதியிருக்காங்க. இதுவும் வந்து ஒன் மார்க்ல கேட்கலாம். அடுத்து கவிதை நூல்கள். கவிதை நூல்கள் இந்த செய்யுள் நூல்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா கண்ணன் பாட்டு ரெண்டு கடவுளை பத்தி வரும். கண்ணன் அடுத்து விநாயகர், ரெண்டு கடவுளை பத்தி எழுதியிருப்பாங்க. கண்ணன் பாட்டு, விநாயகர் நான்மணி மாலை. அடுத்து கண்ணன், இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா பாஞ்சாலி சபதத்துல கிருஷ்ணர் வராரா, கண்ணனோட இசை புல்லாங்குழல் இசை எப்படி இருக்கும் அப்படின்னா குயில் பாடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாஞ்சாலி சபதம். அடுத்து பாப்பா பாட்டு. கண்ணன் வந்து குழந்தையா இருக்கும் போது பாப்பா பாட்டு அப்படிங்கிறது அது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாஞ்சாலி சபதத்தோட காட்சி எப்படி இருக்கு அப்படின்னா, பாஞ்சாலி சபதத்தோட காட்சி பாரத மாதா வந்து எழுச்சி பொங்குற விதத்துல இருக்கு. பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி, பாரத தேவியின் திருத்த சாங்கம். பாஞ்சாலி சபதத்தோட இது எப்படி இருக்குன்னா பாரத மாதாவை எழுப்பி விடுற மாதிரி இருக்கு. ஸோ பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி, பாரத தேவியின் திருத்த சாங்கம். புதிய ஆத்திச்சூடி இது எழுதினவர் யார் அப்படின்னா. அடுத்து சிறு கதைகள் பார்ப்போம். திண்டிம சாஸ்திரி, பூலோக ரம்பை, ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, நவதந்திர கதைகள், கதை கொத்து. இதெல்லாம் எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா இதுல பாத்தீங்க அப்படின்னா சாஸ்திரி அடுத்து சங்கரன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்க பேர் வர மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ சாஸ்திரி, சங்கரன், ரம்பை, குமாரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெண்கள் பேர் வருது, ரெண்டு ஆண்கள் பேர் வர மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து தந்திரம், நவதந்திரத்தை பத்தி சொல்றாங்க. நவதந்திரம்னா 6ல ஒரு பங்கு தான் தந்திரமா கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நவதந்திர கதைகள் 6ல் ஒரு பங்கு, சாஸ்திரி, சங்கரன், ரம்பை, குமாரிங்கிறது. அடுத்து தந்திரமா 6ல ஒரு பங்கு கொடுக்குறாங்க. அதை அப்புறம் கதை கொத்து, நிறைய கதை வந்து எழுதியிருக்கிறதுனால கதை கொத்து. நாடகம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெக சித்திரம். இந்த உலகத்தை வந்து ஒரு சித்திரம் மாதிரி சொல்லியிருக்காரு பாரதியார். வந்து எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா உலகத்தை வந்து ஒரு சித்திரம் மாதிரி சொல்லியிருக்காரு ஒரு நாடகத்துல. ஸோ பொதுவான குறிப்புகள் பார்ப்போம். பாரதியாருக்கு பாரதி அப்படிங்கிற பட்டத்தை எட்டயபுர சமஸ்தான புலவர்கள் தான் கொடுத்தாங்க. பாரதியார் வந்து அவர் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஷெல்லிதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம், ஷெல்லிதாசன் அப்படின்னு சொல்றது வந்து பாரதியார் தான். தம் பாடல்களுக்கு தாமே மெட்டு அமைத்த கவிஞர். அப்புறம் பாரதியார் தொடங்கின இதழ்கள்லாம் பார்ப்போம். இதெல்லாம் வந்து 1 மார்க்ஸ்ல கேட்கலாம். சக்கரவர்த்தினி, சுதேசமித்ரன், பாலபாரத், இந்தியா, இது 4 இம்பார்ட்டன்டான ஒரு இதழ்கள் கொஸ்டின்ல கேட்கலாம். சக்கரவர்த்தினி அப்படிங்கிறது வந்து மாத இதழ், சுதேசமித்ரன் அப்படிங்கிறது நாளிதழ், இந்தியா அப்படிங்கிறது வார இதழ், பாலபாரத் அப்படிங்கிறது ஆங்கில இதழ்.
இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா சக்கரவர்த்தினி, பெண்கள், ஸோ மாதம் மாதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து சுதேசமித்ரன், ஆண்களுக்கெல்லாம் வந்து தினைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ சுதேசமித்ரன் வந்து நாளிதழ். இந்தியாவுக்கு வந்து வார இதழ். அடுத்து பாலபாரத், இது வந்து ஆங்கில இதழ். அடுத்து கர்மயோகி, தர்மம், விஜயா, இந்த மாதிரியான இதழ்களும் இருக்கு. ஸோ தர்மம், இந்தியாங்கிற பத்திரிக்கை வந்ததுனால இந்தியாவுக்கு வந்து தர்மம் நிலைநாட்டணும், இந்தியாவுக்கு விஜயாங்கிறது வெற்றி கிடைக்கணும், கர்மம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்ம யோகி. பாரதியாரை பற்றி சொல்லும்போது கர்ம யோகி அப்படிங்கிற பேரு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி இந்த இதழ்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்து சென்னை ஜனசங்கம் அப்படிங்கிற அமைப்பை வந்து தொடங்குனது வந்து பாரதியார், சென்னை ஜனசங்கம். அடுத்து இவரோட ஞான குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிவேதிதா தேவி. ஸோ தேவி, சரஸ்வதி தேவிங்கிற மாதிரி நிவேதிதா தேவி ஞானம் தந்திருக்காங்க. ஸோ ஞான குரு நிவேதிதா தேவி. அரசியல் குரு யாரு அப்படின்னா திலகர். 14 மொழிகள் அறிந்தவர் பாரதியார் வந்து 14 மொழிகள் அறிந்தவர். இவர் தம்பி அப்படின்னு சொல்லி யார் சொல்லுவாங்கன்னா பரளி நெல்லையப்பர். பரளி நெல்லையப்பர் இவரோட வந்து புகழை பரப்புனதுனால பரளி பரப்பி இருக்கார், அவரோட தம்பி பரப்பியிருக்காங்க மாதிரி ஞாபகத்துல வச்சுப்போம். பரளி நெல்லையப்பர். பாரதியார் பாடல்களை முதல் முதல்ல அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா பரளி நெல்லையப்பர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகம் செஞ்சிருக்காரு. முதல்ல வெளியிட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி ஐயர். முதல்ல வெளியிட்டவங்க யார் அப்படின்னா கிருஷ்ணசாமி. சாமி தான் வந்து வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ வெளியிட்டவர் கிருஷ்ணசாமி ஐயர். வரைந்தவர் ஆரிய என்ற பாஷ்யம். ஆரிய என்ற பாஷ்யம் தான் வந்து பாரதியாரோட படத்தை வந்து வரைந்தவர். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்ப்போம். வே ரா ராமசாமி ஐயங்கார். மகா அப்படிங்கிறது பெரிய, அந்த மாதிரி பெரிய கொடுத்தவங்களாம் அப்படின்னா ராமசாமி ஐயங்கார் வரா. பாரதி சங்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னா கல்கி. அடுத்து மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில தான் வந்து தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தார். இவரின் முதல் பாடல் வெளிவந்த இதழ் பார்த்தீங்க அப்படின்னா விவேக பானு. முதல் பாடல் வந்து வெளிவந்த இதழ் விவேகமான இவரோட பாடல் வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. முதல் பாடல் வந்து ரொம்ப விவேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல் பாடல் விவேக பானு. தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தனிமை இரக்கம் அப்படிங்கிற தலைப்புல வெளிவந்திருக்கு. அப்புறம் கீதையை தமிழ்ல மொழிபெயர்த்தவர் வந்து பாரதியார். கீதையை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்தது யாருன்னா பாரதியார். பதஞ்சலி தத்திரத்துக்கு உரை எழுதியுள்ளார். தாகூரோட சிறுகதைக்கு 11 தமிழ்ல மொழிபெயர்த்துள்ளார். அடுத்து சிறப்பு பார்ப்போம். பாரதியாரோட சிறப்பு, இவரை பத்தி யாரெல்லாம் வந்து சிறப்பாக பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். கவிதையில சுயசரிதம் எழுதிய கவிதை, அவளோட சுயசரிதத்தை கவிதை நடையில எழுதினது யாரு அப்படின்னா பாரதியார் தான். பரளி நெல்லையப்பர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. பாரதியார் ஒரு அவதார புருஷர், இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்வாராக. இவங்களெல்லாம் எப்படி இந்த சிறப்புகள்லாம் எப்படி ட்ரிக்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ பரளி நெல்லையப்பர் அவர் தான் வந்து தம்பி அப்படின்னு சொல்லி அழைச்சவர். பரப்பியிருக்கார், அவரோட வந்து புகழ பரப்பியிருக்கார் அப்படின்னா வேதமா வந்து பரப்பியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துப்போம். ஸோ பரளி நெல்லையப்பர் தமிழர் வேதமாக கொள்வாராக அப்படின்னு சொன்னது யாருன்னா பரளி நெல்லையப்பர்.
நாமக்கல் கவிஞர் பாரதியை நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும். இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ட்ரிக்குக்காக தான் சொல்கிறேன். ஸோ கல்லால் அடித்தா நமக்கு சுருக்குன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி ட்ரிக் வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ நாமக்கல் கவிஞர் சுருக்கென்று ஏறும், பாரதியை நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும். இந்தியன் நான் என்றிடல் நல் இருமாப்பு உண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து கவிமணி பாட்டுக்கொரு புலவன் பாரதி. மணி மணிலாம் ஒவ்வொன்றா கோப்போம் பார்த்தீங்களா, பாட்டுக்கொரு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதுவும் ஒரு ட்ரிக்காக தான். பாரதியின் சுயசரிதமே தமிழோட முதல் சுயசரிதம். பாரதியாரோட சுயசரிதம் தான் தமிழ்ல இருக்க முதல் சுயசரிதம். அடுத்து சிற்பி பாலசுப்ரமணியம் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. அவனுக்கு நந்தனார் சரித்திர கீர்த்தனை மட்டும் தெரியும். அது மாதிரி சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா வந்து அழகா அழகா வந்து செதுக்குவாங்க. கண்ணு அழகா செதுக்குவாங்க, மூக்கு அது மாதிரி செதுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீர்த்தனை தெரியும், ஜப்பானிய ஹைக்கூ லாவகமும் தெரியும் அப்படின்னு ஒவ்வொன்றும் தெரியும் அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியம். அனைவரும் தாய்நாடு என்று கூற பாரதி மட்டும் தந்தையர் நாடு அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா பாரதியார் தான். அடுத்து வையாபூரி பிள்ளை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இவருடைய பாடல்கள் கருத்தாழமும் ஆற்றலும் எளிமையும் இசை நயமும் தொடர் இன்பமும் ஒருங்கு அமைய காண்கிறோம். இவ்வளவு சிறந்த கவிஞர் தமிழகத்தில் சில சில நூற்றாண்டுகளாக தோன்றவில்லை. இது எப்படி ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றேன். பூரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கு பார்த்தீங்களா, பூரி எளிமை நயமா இருக்கும், இன்பமா இருக்கும் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து டாக்டர் ஹச் கசின்ஸ் அழகிய தூய வாய்மையான வடிவத்தை பாரதி கவிதையிலேயே காண இயலும் அப்படின்னா கசின்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா தூய மனசா இருப்பாங்க, நம்மள்ட்ட நல்ல உண்மையை பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து பாரதியை பத்தி பாவேந்தர் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாவேந்தர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழோட கம்பேர் பண்ணியிருப்பாரு. ஸோ பைந்தமிழ் தேர்ப்பாகன், செந்தமிழ் தேனி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை, கவிதையோட கம்பேர் பண்ணியிருப்பாங்க. கவிதை குயில், அப்புறம் கவி முரசு, கவிதையின் புதையல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட கம்பேர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து கவிதையோட கம்பேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ பைந்தமிழ் தேர்ப்பாகன், செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு, கவிதையின் புதையல் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பாரதியார் தான் சொல்றாங்க. காடு கமலம் கற்பூர சொற்கோ, இயற்கையோட கம்பேர் பண்ணியிருப்பாங்க. காடு கமலம் கற்பூர சொற்கோ. அடுத்து திறம்பாட வந்த மறவன், புதிய அறம்பாட வந்த அறிஞன், மறவன் அறிஞன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாரை சொல்றாங்க. என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன் தமிழ் வந்துருக்கு பார்த்தீங்களா, தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும். தமிழ்னு சொல்றதெல்லாம் தமிழை வச்சுதான் வந்து கம்பேர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து மேற்கோள்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவரோட பாடல் மேற்கோள்கள்லாம் யாமறிந்த மொழிகளை தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு பாரதியார் எழுதியிருக்காங்க. உயர்வு தமிழ் சொல்லே, சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லி, தமிழ்ல தான் வந்து தமிழ் தான் வந்து ரொம்ப உயர்வான ஒரு மொழிங்கிறதுக்காக இந்த மாதிரியான வரிகள்லாம் வந்திருக்கு. ஸோ யாமறிந்த மொழிகள் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே. அடுத்து மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்.
பெண்கள் பெண் உரிமைக்காக சொன்னது மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை சாதியில், சாதியில இருந்து யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். உள்ளத்தில் உண்மை ஒளி, ஒளின்னு வந்திருக்கும். ஒளிங்கிற வரிகள்லாம் வந்திருக்கும். வாக்கினிலே ஒளி வேண்டும், உள்ளத்திலே உண்மை ஒளி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும். இதெல்லாம் வந்து பாஞ்சாலி சபதத்தில் வர்றது. ஸோ தர்மத்தின் பாஞ்சாலி சபதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் இயற்றினது. ஸோ தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொடுத்துவோம். இந்த மாதிரியான வரிகள்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா. அடுத்து செந்தமிழ் நாடென்ற போதினிலே, இது வந்து பாரதியாரோட வரிகள் தான். இது மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான மேற்கோள்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் பாரதியார் பற்றின தகவல்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.